ஓகே, ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எஸ்டிஜினா என்ன, எஸ்டிஜியோடைய மோட்டோ என்ன, டோட்டலாக எத்தனை கோல்ஸ் இருந்துச்சு, அண்ட் then next எஸ்டிஜியோடைய target year. அப்போ எஸ்டிஜிக்காக இந்தியாவில் என்ன மாதிரியான திட்டங்கள் போடப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம என்டையராக பார்த்துருக்கோம் இல்லையா? சரி, இப்போ நெக்ஸ்ட் இது state wise report and Tamil Nadu report அப்படின்றத நம்ம முக்கியமாக பார்க்கணும். ரைட், இப்போ எஸ்டிஜி அப்படின்றது வெளியிடப்படுதுன்னா அது எல்லாமே based on ranking, based on ranking and points. இதை மையப்படுத்தி தான் எல்லாத்துக்கும், தமிழ்நாடாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே பேஸ்ட் ஆன் எஸ்டிஜி. அப்போ இதன் அடிப்படையில் இதனுடைய முதல் இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா முன்னிலையில் இருக்கிறாங்க. அண்ட் then அதை தொடர்ந்து உத்தரகாண்ட். இந்த இரண்டு மாநிலங்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே புள்ளிகள், 79 புள்ளிகள். ஸோ அதனால் செகண்ட் பிளேஸே கொடுக்கல. ஏன்னா ஒரே இதில் இரண்டு மாநிலம் வந்ததுனால செகண்ட் பிளேஸ் கொடுக்கவே இல்லை. ஸோ ரேங்க் 1 பொறுத்த வரைக்கும் 79 பாயிண்ட்ஸோடு எடுத்து கேரளா அண்ட் உத்தரகாண்ட் அப்படின்றது முன்னிலையில் இருக்கிறாங்க. சரி, ரேங்க் 3 தமிழ்நாடு 78 புள்ளிகள் இருக்குங்க, 78 பாயிண்ட்ஸ். இப்போ இதில் கூடுதலாக ஒரு டேட்டா சொல்கிறாங்க, 65லேருந்து 99 வரை இந்த ரேஞ்சுக்குள்ள மட்டும் இந்தியாவினுடைய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் நம்ம எடுத்துட்டோம்னா 32 இந்தியாவுடைய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் இருக்கான். கிட்டத்தட்ட நல்ல ஒரு டெவலப்மெண்ட் தான். இப்போ பெரும்பான்மையான மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்கள் நல்லாவே இந்த எஸ்டிஜியில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் தெரியும். ஏன்னா இந்த 65 to 99 அப்படின்றது மூணாம் நிலை இல்லையா, green zone is a green zone இல்லையா? ஸோ எல்லாமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் பொருள். ரேங்க் 1 பொறுத்த வரைக்கும் கேரளா அண்ட் உத்தரகாண்ட் 79 புள்ளிகள் எடுத்து முன்னிலையில் இருக்கிறாங்க. ரேங்க் 3 பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு 78 புள்ளிகளில் முன்னிலையில் இருக்கிறாங்க. யூடியை பொறுத்த வரைக்கும் டாப் மோஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா சண்டிகர் தான். எல்லா இதுலையுமே சண்டிகர். இது சண்டிகர் வந்து எஸ்டிஜியில் மட்டும் இல்லை, ஹெச்டிஐலையுமே ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸுமே சண்டிகர் இருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக யார் இருப்பாங்கன்னா பாண்டிச்சேரி. அப்புறம் பாண்டிச்சேரி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டேட். ரைட், இது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கணும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 2019-30 காலகட்டங்களில் மூன்றாம் இடத்துல இருந்தாங்க. இப்போ இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, மூன்றாம் இடம். அதேமாதிரி அன்றைக்கும் மூன்றாம் இடத்துல இருந்தாங்க. மீண்டும் 2018-19 காலகட்டங்களில் கிட்டத்தட்ட 69 புள்ளிகள் இருந்தாங்க. இது ரொம்ப கூடுதல் சிறப்பு. 2023-24 காலகட்டங்களில் 78 புள்ளிகள் இருந்திருக்காங்க.
இதில் சிறப்பு என்னன்னு பார்த்தா இந்த 78 புள்ளிகளில் தமிழகத்தில் மட்டுமே 97.18% ப்ரெக்னன்சி ஹாஸ்பிட்டலில் நடந்திருக்கு அப்படின்றாங்க சிறப்பு. ஸோ மக்கள் அந்த அளவுக்கு இந்த ப்ரெக்னன்சியை வந்து ஒரு கேர்ஃபுல்லாக கையாளணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த எம்எம்ஆர் ஐஎம்ஆர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் தெரியல, எம்எம்ஆர் அப்படின்றது மேட்ரனல் மார்டாலிட்டி ரேட்னு சொல்லுவோம். மேட்ரனல் மார்டாலிட்டினா தாய்மார்கள் இறப்பு விகிதம். அப்போ 1 லட்சம் தாய்மார்களுக்கு எத்தனை தாய்மார்கள் ஒரு வருடத்தில் இறக்கிறார்கள், இதுதான் வந்து மேட்ரனல் மார்டாலிட்டி ரேட். அதுமாதிரி ஐஎம்ஆர் தெரியும் எல்லாருமே, 1000 குழந்தைகளுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கிறாங்க. இப்போ குழந்தைகள் அப்படின்றது நம்ம என்ன சொல்லுவோம்னா, குழந்தை பிறந்து ஒரு வருடத்திற்குள்ள, ஒரு குழந்தை இறந்துருச்சு அப்படின்னா அது என்னது? குழந்தை இறப்பு விகிதம், இன்ஃபேண்ட் மார்டாலிட்டி ரேட். இதுவே நியோநட்டல் மார்டாலிட்டி ரேட் NMR, ஒரு குழந்தை பிறந்து 28 நாட்களுக்குள்ள அந்த குழந்தை இறந்தது அப்படின்னா பச்சிளம் குழந்தை இறப்பு விகிதம் சொல்லுவோம். ஸோ இந்த ரேட்டில் ரொம்ப தெளிவாக இருக்குன்றதுக்காக அனைத்து விதமான விஷயங்களையும் விழிப்புணர்வுகளையும் அவேர்னஸையும் நம்மளுடைய தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் அதனுடைய பிஹைண்ட் ரீசன் தான் வந்து பார்த்தீங்கன்னா 97.18 விழுக்காடு நம்மளுடைய மருத்துவமனையில் நடந்திருக்கு இந்த பிரெக்னன்சி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட். சரி, அடுத்தது இது எல்லாமே ஒரு இந்தியன் மேப்போட கிராஃப் பாருங்க. 2018 பேஸ் லைன் ரிப்போர்ட்டில் மேப்ஸ் பார்த்தாலே தெரியும், இந்த பகுதிகளெலாம் அந்த நார்த் ஈஸ்ட் ரேஞ்சில் அது எல்லாமே ரெட் ஜோன்ஸில் இருந்திருக்கு. இந்தியாவினுடைய பெரும்பான்மை பகுதிகள் வந்து எல்லோ ஜோன் தான், எல்லோ ஜோன்ஸில் இருந்திருக்காங்க. இந்த சவுத் இந்தியாவில் பாருங்கள், தமிழ்நாடு கேரளா மட்டும் தப்பிச்சிருச்சு, it's green zone. இது 2018. சார் 2018லேருந்து அப்படியே பாருங்கள் பரவுது இந்த க்ரீன் ஜோன். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, இந்த பக்கம் ஆந்திரா அண்ட் தெலுங்கானா. ஸோ அப்படியே இந்த க்ரீன் ஜோன் அப்படின்றது டவுன்லேருந்து இம்ப்ரூவ் ஆகி மேல் நோக்கி போகுது. சரி, மீண்டும் 2020-21 காலகட்டங்களில் அந்த டாப் இந்த ஏரியா ஆல்மோஸ்ட் பிரிட்ஜ் ஆகிடுது. சென்ட்ரல் இந்தியா மட்டுமே இந்த எல்லோ ஜோனில் நீடிச்சிட்டு இருக்காங்க. சரி, 2023-24 இல்லை ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் மட்டும்தான் இந்த மேகாலயா, நாகாலாந்து, ஜார்க்கண்ட், பீகார் மட்டுமே தொடர்ச்சியான பின்னணியில் இருக்காங்க, பெர்ஃபார்மன்ஸ்லேயே இருக்காங்க. அதை தவிர்த்து இதர மாநிலங்கள் எல்லாமே almost going to the front runner பாருங்க. இப்போ நல்ல டெவலப்மெண்ட் தான். 2018 இருந்து 2023-24 காலகட்டங்களில் இந்த எஸ்டிஜி அப்படின்றது நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தியிருக்குன்றது இந்த டேட்டாஸ் மூலமாக நமக்கு தெரிய வருது. சரிங்களா? அப்போ இன்றைக்குமே வந்து இந்த 2023-24 நம்ம வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்கிறது இந்த குறிப்பிட்டிருக்க மாநிலங்கள் தான். ஸோ மேகாலயா, நாகாலாந்து, ஜார்க்கண்ட் அண்ட் பீகார் இந்த 4 மாநிலங்களை தவிர மற்ற அனைத்து மாநிலமும் ஆல்ரெடி நல்ல ஒரு க்ரோத்தில் போயிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம்.
ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த பகுதிகள், இந்த நார்த் ஈஸ்ட் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகள் வந்து நல்லாவே கொஞ்சம் பயமாக இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் பிரச்சனை கிடையாது. Almost reach the green zone. Score of 71 பாயிண்டில் முன்னிலையில் இருக்கிறாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ரைட். இதை தொடர்ந்து நம்ம இப்போ என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த சமீபத்தில் வெளியிடப்பட்ட 2023-24 எஸ்டிஜி கோல்ஸில் எந்தெந்த மாநிலங்கள் முன்னிலையில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு தெரியணும். ஸோ கோலை ஒன்றை பொறுத்த வரைக்கும் நோ பாவர்ட்டி, வறுமையில்லா மாநிலத்தில் தமிழ்நாடு முன்னிலை. நோ பாவர்ட்டியில் தமிழ்நாடு முன்னிலை. அதுமாரி பாருங்கள், நோ பாவர்ட்டியில் union territory Dadra and Nagar Haveli, Daman Diu, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இருக்கலாம். 2023-24 காலகட்டங்களில் இந்த நோ பாவர்ட்டி கோல் ஒன்ல ரீச் பண்ணது யாருன்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும், யூடியை பொறுத்த வரைக்கும் தாத்ரா அண்ட் நாகர் ஹவேலி, டாமன் டையூ. சரி, கோல் 2 ஜீரோ ஹங்கரை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், கேரளா பசியின்மை. அதேமாரி யூடியை பொறுத்த வரைக்கும் வரணும் பாண்டிச்சேரி. இதெல்லாம் தெரியணும். Goal 3 good health and wellbeing பொறுத்த வரைக்கும் குஜராத் ஒரு முன்னிலையாக இருக்காங்க. அடுத்தது யூடியை பொறுத்த வரைக்கும் டெல்லி. அதுமாதிரி டெல்லியை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் அடிச்சிக்கவே முடியாது. அதுமாதிரி குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் கேரளாவும் அடிச்சிக்க முடியாது. அப்போ கோல் 4 பாருங்கள், குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷனில் கேரளா முன்னிலை, யூடியை பொறுத்த வரைக்கும் டெல்லி முன்னிலை. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கோல் 5 பொறுத்த வரைக்கும் gender equality நாகாலாந்து முன்னிலை மாநிலத்தை பொறுத்த வரைக்கும், யூடியை பொறுத்த வரைக்கும் லட்சத்தீவு ஒரு முன்னிலையில் இருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது கோல் 6 கிளீன் வாட்டர் அண்ட் சானிடேஷனை பொறுத்த வரைக்கும் கோவா முன்னிலை மாநிலமாக இருக்காங்க க்ளீன் வாட்டர் அண்ட் சானிடேஷனில். யூடியை பொறுத்த வரைக்கும் Andaman and Nicobar. Affordable and clean எனர்ஜியை பொறுத்த வரைக்கும் பல மாநிலங்கள் உள்ளே வராங்க. ஆந்திர பிரதேஷ், அஸ்ஸாம், கோவா, ஹரியானா, இமாச்சல் பிரதேஷ், கர்நாடகா, கேரளா, மகாராஷ்டிரா, மிசோராம், பஞ்சாப், ராஜஸ்தான், தமிழ்நாடு, தெலுங்கானா, உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால். யூடியை பொறுத்த வரைக்கும் அந்தமான் நிக்கோபார், சண்டிகர், டெல்லி, ஜம்மு அண்ட் காஷ்மீர், லடாக்கு, பாண்டிச்சேரி இவங்க முன்னிலையில் இருக்கிறாங்க. ரைட். அடுத்தது பாருங்கள், டீசென்ட் ஒர்க் அண்ட் எக்கனாமிக் க்ரோத்தை பொறுத்த வரைக்கும் ஹிமாச்சல் பிரதேஷ் அண்ட் லடாக், யூடியை பொறுத்த வரைக்கும் லடாக் முன்னிலையில் வராங்க. அதேமாரி இண்டஸ்ட்ரி, இனோவேஷன் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் கோவா ஒரு முன்னிலை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா யூடியை பொறுத்த வரைக்கும் பாண்டிச்சேரி முன்னிலை இருக்கிறாங்க. சரி, கோல் 10 பொறுத்த வரைக்கும் ரெடியூஸ்ட் இன்இக்வாலிட்டியை பொறுத்த வரைக்கும் கோவா ஒரு முன்னிலை மாநிலமாக இருக்குது. யூடியை பொறுத்த வரைக்கும் பாண்டிச்சேரி ஒரு முன்னிலை யூனியன் பிரதேசமாக இருக்கிறாங்க. கோல் 11 பொறுத்த வரைக்கும் சஸ்டைனபிள் சிட்டிஸ் அண்ட் கம்யூனிட்டிஸை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா ஒரு முன்னிலை மாநிலம், யூடியை பொறுத்த வரைக்கும் சண்டிகர். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். யூடியை பொறுத்த வரைக்கும் சண்டிகர்.
கோல் 12 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிள் கன்சம்ஷன் அண்ட் ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் திரிபுரா ஒரு முன்னிலை மாநிலமாகவும், யூடியை பொறுத்த வரைக்கும் ஜம்மு காஷ்மீர் ஒரு முன்னிலை யூனியன் பிரதேசமாக இருக்கிறாங்க. கோல் 12 பொறுத்த வரைக்கும் கிளைமேட் ஆக்ஷன் சிக்கிம், தமிழ்நாடு, சண்டிகர் யூடியை பொறுத்த வரைக்கும். கோல் 14 பொறுத்த வரைக்கும் life below water West Bengal ஒரு முன்னிலை மாநிலமாக இருக்காங்க. கோல் 15 பொறுத்த வரைக்கும் லைஃப் ஆன் லேண்டை பொறுத்த வரைக்கும் ஜார்க்கண்ட் அண்டு திரிபுரா. யூடியை பொறுத்த வரைக்கும் தாத்ரா நாகர் ஹவேலி அண்டு டாமன் டையூ. கோல் 16 பொறுத்த வரைக்கும் பீஸ், ஜஸ்டிஸ் அண்ட் ஸ்ட்ராங் இன்ஸ்டிடியூஷனை பொறுத்த வரைக்கும் குஜராத் சொல்லவே தேவையில்லை. யூடியை பொறுத்த வரைக்கும் லடாக். இந்த 17 கோல்லையுமே எந்த ஸ்டேட் முன்னிலையில் இருக்கிறாங்க, அதுமாதிரி எந்த யூடி முன்னிலையில் இருக்காங்கன்னு கண்டிப்பாக தெரியும். இதுலேருந்து எப்படி வேணாலும் கண்டிப்பாக கொஷின்ஸ் கேட்போம். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் சார்ட் இந்த கோல் வைஸ் டாப் ஸ்டேட்ஸை பொறுத்த வரைக்கும், யூடிஸை பொறுத்த வரைக்கும் இந்த கேள்வியிலேருந்து முக்கியமான ஒரு கேள்வி இடம் பெறத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ரொம்ப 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 முக்கியம். சரி, next overview of the goals. சரி, இதுலேருந்து நம்ம என்ன தெரியணும்? இதை ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த கோலை பொறுத்தவரைக்கும் முக்கிய நோக்கம், what is the Moto? மோட்டோன்னு கேட்டாலே ஒன்று தான், நோ பாவர்ட்டி, வறுமை இன்மை. சரி, அடுத்தது என்னது? Decent work for all and then economical growth. இதுதான் நிலைநாட்டணும். எஸ்டிஜியோடைய முக்கிய நோக்கமே தான், decent work and economic growth. Next, இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் பாருங்க. இந்த கோலே ஹையஸ்டான ஒரு இன்க்ரீஸ் நடந்தது எங்கன்னா life on land. Life on லேண்டில் ஒரு குறிப்பிடத்தகுந்த வளர்ச்சி இருந்திருக்கு. அதாவது 2015லிருந்து 2023-24 ஒரு நல்ல க்ரோத்தான ஹையஸ்ட் இன்க்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ஆன் லேண்டில் நிறையவே இருந்திருக்கு அப்படின்றது தெரிய வருது. சரி, அடுத்தது பாருங்கள், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி. இது எல்லாமே வந்து ஸ்மாலஸ்ட் இன்க்ரீஸ் தான், பெரிய வளர்ச்சி கிடையாது. No poverty, decent work, economic growth, life on லேண்டில் நல்லாவே ஒரு வளர்ச்சி இருக்குது. அது நல்ல வளர்ச்சி அப்படின்னா 20லேருந்து 30 போகிறது, 30லேருந்து 40 இந்த புள்ளிகளில் வருது. லோயஸ்ட் ஸ்மாலஸ்ட் இன்க்ரீஸ்னா 20, 21, 22 இந்த ரேஞ்சில் வருது. இப்போ ஸ்மாலஸ்ட் இன்க்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, இவனுக்குடைய peace, justice and strong institution, இது எல்லாமே சொற்பமான வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாமே துரிதமான வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. No poverty, decent work, life on land, இதெல்லாமே துரிதமான வளர்ச்சி. இந்த gender equality, peace, justice, strong institution எல்லாமே ஒரு அப்படி சொல்லலாம். ஒரு நார்மலான ஒரு ஸ்மாலஸ்ட் இன்க்ரீஸ் தான், சொற்பமான வளர்ச்சி தான். ஸோ இப்போ இது தெரியும் நம்ம. அப்போ இந்தியா வந்து இந்த விஷயங்களை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. Gender equality, peace, justice and strong இன்ஸ்டிடியூஷனில் வீக்காக இருக்காங்க அப்படின்றது ஆண்டுக்கு ஒரு முறை நம்ம ரிப்போர்ட்டை ரிலீஸ் பண்ணாதான் நாம் எதில் பலமாக இருக்கோம், எதில் வீக்காக இருக்கோம் அப்படின்றது நமக்கு கண்டிப்பாக தெரியும். ஓகே, இதுதான் இன்றைய தலைப்பில் நம்ம இந்த ஓவர்வியூஸ் ஆஃப் கோல்ஸை நம்ம வந்து எஸ்டிஜி கோல்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். இதுலேருந்து கட்டாயமாக ஒரு கேள்விகள் நாம் எதிர்பார்க்கப்படலாம். குரூப் 2 ஏவாக இருக்கட்டும், அல்லது குரூப் 2 மெயின்ஸாக இருக்கட்டும், அல்லது வரக்கூடிய குரூப் 4 உடைய எந்த விதமான ப்ரிலிம்ஸ் தேர்வுகளையும் இந்த கேள்விகளிலிருந்து கட்டாயமாக இந்த தலைப்புலேருந்து கட்டாயமாக ஒரு கேள்வி நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு தலைப்பில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.